தற்போதைய அண்மைச் செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் உயர்நீதிமன்ற உத்தரவையும் மீறி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுக கொடிக்கம்பங்களால் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன். தொடர்ந்து சென்னையில் பெய்து வரக்கூடிய தொடர் மழையினால ஆங்காங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய விளம்பர அரசினுடைய திமுக கொடிக்கம்பங்கள் உயிரை காவு வாங்கக்கூடிய சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் பார்த்திபன்.
நீங்க சொல்வது உண்மைதான் சூர்யா. பொதுமக்கள் உயிரை காவு வாங்கும் வகையில சாலை எங்கும் வந்து கொடி கம்பங்கள் வைக்கப்பட்டிருப்பதை நம்ம திரையில காண முடிகிறோம். குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க. ஆனால் அதற்கு வந்து இது வரைக்கும் வந்து இந்த செவி சாய்க்காத திமுகவினர் வந்து மேலும் மேலும் வந்து தொடர்ந்து தற்போது அந்த பகுதிகளில் இது போன்ற அரசு நிகழ்ச்சிகளோ அல்லது கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றால் அந்த கொடி கம்பங்கள் ஆபத்தான நிலையில வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட அந்த இரும்பு ராடுகள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடி கம்பங்கள் சாலைகள் இருபுறமும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் வந்து இப்போ சென்னை சென்னை அடுத்து இருக்கக்கூடிய பொன்னேரி மீஞ்சூர் பிரதான சாலையில இந்த கொடி கம்பங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் முதலமைச்சர் வரக்கூடிய நிகழ்ச்சி வந்து மீஞ்சூர் பகுதியில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் தற்போது இப்பொழுதிலிருந்தே அந்த பகுதிகளை முழுவதும் வந்து சாலை எங்கும் அவரை வரவேற்கும் விதமாக கொடி கம்பங்கள் அமைக்கப்பட்டிருப்பது வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் இருக்கிறது. ஒரு ஒரு மணி நேரமாக தொடர்ந்து அந்த பகுதியில காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. பெய்து வரக்கூடிய இந்த மழையின் காரணமாக அது அதிர்ஷ்டவசமா சாலையில் வந்து சாய்ஞ்சாமல் அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மின் ஒயர்கள் செல்லக்கூடிய பகுதியில சாய்ஞ்சிருக்கிறது. இதனால் மின்வெட்டு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த பகுதியில பொதுமக்களை வைத்து ஆபத்தான இல்லை மின் கம்பங்கள் மீதும் தற்போது சாயப்பட்டிருக்கக்கூடிய மின் கம்பங்களை பார்க்க முடிகிறது. இதனால் அங்க இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியரை வைத்து அலட்சியமாக அதிகாரிகள் வந்து அந்த மின் கம்பம் மேல் இருக்கக்கூடிய மின் கொடி கம்பங்களை அகற்றும் பணிகளை தற்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து இது போன்ற திருவள்ளூர் பகுதிகளில் ஒரு ராட்சத பேனர் வைத்து அந்த உதயநிதியுடைய அவருடைய பேனர் வந்து கீழே சாய்ந்து துணை முதலமைச்சர் பேனர் கீழே சாய்ந்து குழந்தைங்களுக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டது ஆட்டோவில் செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு. அதே போல தற்போது முதலமைச்சர் வருகையை ஒட்டி இது போன்ற ஒரு செயல் செய்து இருப்பது முகம் சுளிக்க வைக்கக்கூடிய செயலாக இருக்கிறது என்று பொதுமக்கள் வந்து வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் ஆபத்தான நிலையில தொடர்ந்து வந்து மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஆபத்தான நிலையில மின் அந்த பகுதிகளில் சாலை எங்கும் இருபுறமும் இருக்கக்கூடிய கொடி கம்பங்கள் வந்து அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் தற்போது வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
சாலையின் இருபுறமும் நடப்பட்டிருக்கக்கூடிய திமுக கொடிக்கம்பங்களால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தல் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.